வணக்கம். ஆஸ்துமா மற்றும் வீசிங் நோயை குணப்படுத்தும் ஒரு இயற்கை மருந்து. சளி, இருமல், ஆஸ்துமா, வீசிங் போன்ற சுவாசம் மற்றும் நுரையீரல் சம்பந்தப்பட்ட நோய்களை இயற்கையான முறையிலேயே நிரந்தரமாக குணப்படுத்தலாம். அதற்கு தேவையான பொருட்கள்: நெல்லிக்காய் மூன்று, உலர் திராட்சை பத்து, இஞ்சி ஒரு சிறுதுண்டு. முதலில் ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு தண்ணீர் விட்டு அதில் நெல்லிக்காய்களையும் போட்டு கொதிக்க விட வேண்டும். நெல்லிக்காயின் தோல் பகுதி நன்கு வெந்தவுடன் அடுப்பிலிருந்து இறக்கிக் கொள்ளவும். தண்ணீர் ஆறியதும் அதில் இருக்கும் நெல்லிக்காய்களை வெளியே எடுத்து விதைகளை நீக்கிவிட்டு நெல்லிக்காயின் சதைப்பகுதியை அரைக்கவும். பின்பு அரைத்த நெல்லிக்காயுடன் உலர் திராட்சைகளையும் சேர்த்து அரைக்க வேண்டும். நன்கு பேஸ்ட் போல் ஆனதும் இஞ்சியையும் சேர்த்து அரைக்க வேண்டும். அரைத்தவற்றை ஒரு பாத்திரத்தில் சேகரித்து கொண்டு தினமும் மூன்று வேளைக்கு ஐந்து கிராம் வீதம் இந்த மருந்தை சாப்பிட்டு வர வேண்டும். மருந்து சாப்பிட்ட பின்பு அதிக தாகம் எடுத்தால் வெதுவெதுப்பான நீரை அருந்தலாம். இந்த மருந்தை சளி தொந்தரவுகள் குறையும் வரை சாப்பிட்டு வரலாம். மேலும் இது போன்ற மருத்துவ குறிப்புகளை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.